குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் இரண்டு வரை கோவை கே எம் சி எச் மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு eight seven five four eight eight seven five six eight.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
திருப்பதியில் அலிபிரி டு செர்லோபள்ளி சாலையில் பைக்கில் ஒருவர் நேற்றிரவு சென்று கொண்டிருந்தார். அப்போது வனப்பகுதியில் இருந்து ஓடி வந்த சிறுத்தை பைக்கில் சென்றவர் மீது பாய்ந்தது. ஆனால் அதிர்ஷ்டவசமாக சிறுத்தையின் பிடியில் சிக்காமல் அவர் தப்பினார். பைக்குக்கு பின்னால் சென்று கொண்டிருந்த காரின் கேமராவில் இந்த பகீர் காட்சி பதிவானது. கடந்த வாரமே அலிபிரி செர்லோபள்ளி சாலையில் சிறுத்தை படுத்திருக்கும் வீடியோ வெளியான நிலையில் தற்போது பைக்கில் சென்றவரை தாக்க முயன்றுள்ளது. அந்த சாலையில் தனியாக யாரும் செல்ல வேண்டாம் என எச்சரித்த வனத்துறை அந்த சிறுத்தையை பிடிக்கவும் திட்டமிட்டுள்ளது.